நாம் சிந்திக்கிறோம், சிரிக்கிறோம், அழுகிறோம், சோகமாக இருக்கிறோம், வேதனைப்படுகிறோம், பொறாமைப்படுகிறோம். மற்றவர்களை பற்றியான புறம் பேசி அதன் மூலமாக உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு சந்தோஷத்தை அடைகிறோம். உள்ளுக்குள்ளே வெறுப்பையும் நாம் உமிழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படி பலவிதமான எண்ண அலைகளில் நம் மனசு நம்மளுடைய உடலில் பல மாற்றங்களை செய்து கொண்டே இருக்கிறது. கண்ணுக்கு தெரியாத பல நூறு மைக்ரோ நியூரான்ஸ்கள் ஒவ்வொரு நிமிடங்களிலும் நம்மளுடைய எண்ணங்களுக்கேற்ப பலவிதமான ரசாயனங்க மாற்றங்களால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதெல்லாம் மக்களுக்கு எளிமையாக புரிய வைக்க முடியாது என்பதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் மனதை ஒடுக்கு, எண்ணங்களை நேர்வழிப்படுத்து என்று நம்மளுக்கு சிம்பிளாக சில விஷயங்களை கற்றுக் கொடுத்து போயிருக்கிறார்கள். ஆனால் அதனுடைய நோக்கங்கள் என்ன என்பதை நாம் உள்ளார்ந்து தெளிந்து அதனுடைய ஒரு உண்மைத்தன்மையை உணர்வதற்காகத்தான் நம்மளுடைய வாழ்வியல் ஆன்மீகம் என்ற பயிற்சி மக்களுக்கு வழங்கப்படுகிறது. அதனால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய எண்ண மாற்றங்களை நாம் எப்பொழுதுமே சரி நெறிப்படுத்தி வாழக்கூடியவர்களாக இருந்தால் முதலில் நமக்காக இயங்கக்கூடிய நம்ம உடல் பாதிக்காது. அதனை இயக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ உள்ளுக்குள்ள உயிர்கள் இருக்கிறது. ஒவ்வொரு செல்லும் ஒரு உயிர்கள் தான். அதனை சார்ந்து இயங்கக்கூடிய இரத்த நாளங்கள், மூளைக்கு செல்லக்கூடிய கோடிக்கணக்கான எத்தனையோ விஷயங்களை எடுத்து செல்லக்கூடிய நியூரான்ஸ்கள், இதெல்லாமே தொடர்ந்து இதனால் அழுத்தப்பட்டு தாக்கப்பட்டு அதனுடைய செயல்களை இழக்கக்கூடிய விஷயங்களை நாம் சிந்தித்து கொண்டே இருக்கிறோம். நம்மளை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் நமக்காக இயங்கக்கூடிய இத்தனை அவயங்களுக்காகவாவது நாம் சிந்தித்து செயல்பட்டு நம்மளுடைய எண்ணங்களை, நம்மளுடைய நோக்கங்களை, நம்மளுடைய சிந்தனைகளை நெறிப்படுத்தி சரிப்படுத்தி வாழ வேண்டும். அதுதான் நாம் படைக்கப்பட்ட அந்த உன்னதமான அந்த மனித படைப்பிற்கு நாம் செய்யக்கூடிய பெரிய கைங்கரியமும் தர்மமும் நன்றியும் அதுதான். இதுதான் ஞானத்திற்கும் நம்மளுடைய ஞானத்தின் வழி செல்லக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு முக்தி நிலைக்குமான பாதை. இதுதான் உண்மையான விடுதலை. நன்றி, வணக்கம். குருவே சரணம்.